இது இன்றைய காளான். எலி கொஞ்சம் எல்லாம் ஓட்டை போட்டு வச்சுருக்குது. அதெல்லாம் பாக்கெட்லாம் அதெல்லாம் கொஞ்சம் எலி பிடிக்கணும். பாருங்க, இந்த பாக்கெட்லாம் சுத்தமாக காலி பண்ணி போச்சு. பாருங்க, காளான் எடுக்கணும். இன்னைக்கு ஒரு அரை கிலோவுக்கு வரலாம் காளான். அவ்வளோதான். காளான் நல்லா இருக்குது. காளான் யாரும் வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். அதை எலி கொஞ்சம் சாப்பிட்டுச்சு அந்த காளானை. எலியும் சாப்பிடுது, கரப்பான்பூச்சி அதுவும் சாப்பிடுது. பார்ப்போம். எலி கண்டிப்பாக பிடிக்கணும், இல்லைன்னா வர்ற 15 வருமானமும் வராது போயிடும். அவ்வளோதான் இன்றைக்கு. மீண்டும் பார்க்கலாம். நன்றி.